வணக்கம். நேற்றைய பண வசியக்கலை the art of money hypnosis என்ற நிகழ்ச்சியை Dr Shiva நடத்தினார். அதில் நம்ம எல்லாம் கலந்துக்கிட்டோம். ரெண்டு மூணு விதமான கருத்துக்கள் வந்துச்சு. ஒன்று, ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்து வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, டே டு டே ஆக்டிவிட்டீஸில் எதுவும் கேல்குலேஷன் சொல்லி தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம் அப்படின்றது ரெண்டு. மூணாவது வந்து இது வந்து ஸ்பிரிச்சுவல் மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. உண்மையை சொன்னோம்னா, எதுக்கு இதை பண்ணோம் அப்படின்னா, ஒரு உறவினர் சொன்னார், நான் என்னுடைய துறை சார்ந்த விஷயங்களை நான் பேசணுன்னா நம்ம ஆளுங்கள்லாம் புரியாது அப்படின்னாங்க. அது என்ன புரியாது அப்படின்ட்டு தான் இது மாதிரி ஒரு செய்தியை கொண்டு வந்தோம். மேல் மட்டத்தில் ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ், வேறு மாதிரி இந்த பயிற்சிகள் வகுப்புகள் நடத்துகிறவங்களாம் நிறைய உருவாயிட்டாங்க. இப்போது அவங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு ஒரு கிளாஸ்க்கே வந்து ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா அப்படிலாம் வாங்குறாங்க ஃபீஸஸ்லாம். ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. நாம் நம்மள்ட்டே ஒருத்தர் இருக்கார், அவரை பெரிய ஸ்காலர்னு சொல்கிறாங்க. அப்போ அவரை எடுத்துகிட்டு வந்து நம்ம மக்களுக்கு சொல்ல செய்வோமே அப்படின்னு தான் இதை கொண்டு வந்தோம். அவரே வாலண்டியராக வந்து நான் செஞ்சு தரேன் அப்படின்னாரு. அது மாதிரி நல்ல மனுஷங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணோம். நூறு பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, எழுபது பேர் வந்தாங்க. மழையை காரணம் சொன்னாங்க. ஏதோ ஒரு காரணங்கள் தவிர்க்க முடியாத, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ப்ராபபிலிட்டி கான்செப்டில் செவன்ட்டி பர்சன்டேஜ் வருவாங்க, எழுபது பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுதான் வந்துச்சு. எழுபத்தி ஒரு நபர்கள் வந்திருந்தாங்க. சிறப்பாக நடந்துச்சு. எல்லாருக்கும் நன்றி.